அன்பான சத்தியவசன நேயர்களே, இந்த நிகழ்ச்சிகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனம் உள்ளதாய் இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை சத்தியவசனத்துக்கு எழுதி தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாக்கிய வசனங்கள் என்ற சில தலைப்பிலே நாங்கள் அவதானிக்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து ஒரு மலையின் மேலேறி பேசிய வசனங்கள் மலை பிரசங்கம் என்று சொல்லுவோம். அதிலே ஒரு பகுதி பாக்கிய வசனங்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். சமாதானம் பண்ணுகிறவர்கள் மகிழ்ச்சி பெற்றோர்னு சொல்லலாம், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். சமாதானத்தை குறித்து இப்படி ஒரு குறுங்கவிதை வாசித்த ஞாபகம். சமாதானம் இது பரபரப்பாக விளம்பரப்படுத்தப்பட்டும் திரைக்கு வராத திரைப்படம். சமாதானம் இது பரபரப்பாக விளம்பரப்படுத்தப்பட்டும் திரைக்கு வராத திரைப்படம். சில நேரங்கள் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் வரும்போது சொல்லுவாங்க, நாங்கள் உங்களுக்கு சமாதானத்தை தருவோம். ஆனால் நிறைய நேரங்கள் அதை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. இன்றைக்கி குடும்பங்கள் தொடங்கி நாடுகள் வரை நாடுகிற ஒரு காரியமாக இந்த சமாதானம் காணப்படுகிறது. சமாதானத்துக்கு கிரேக்க மொழியிலே ஒரு சொல் பயன்படுத்தினாங்க, ஐரேனேன்னு. எபிரேய மொழியில், பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில் எழுதப்பட்டுச்சு. பைபிளில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு பகுதிகள் இருக்குது. பழைய ஏற்பாடு இயேசு இந்த உலகத்துக்கு மனுஷனாக வர்றதுக்கு முன்னால் நடந்த காரியங்கள், அது எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. இயேசு வந்த பிறகு புதிய ஏற்பாடு அது கிரேக்க மொழியில். எபிரேய மொழியில் சமாதானம் என்ற சொல்லுக்கு ஷாலோம்னு அர்த்தம். இந்த ஷாலோம், அந்த ஐரேனேங்கிற சொல் கூட ஷாலோங்கிற சொல்லினால இன்னும் மெருகூட்டப்பட்டதாக இருக்குது வேதாகமத்தில். சமாதானம் என்ற சொல் பிரச்சனைகள் யுத்தங்கள் இல்லாத வாழ்வை அல்ல, பிரச்சனைகள் போராட்டங்கள் வேதனைகளுக்கு மத்தியிலும் இருக்கக்கூடிய முழுமையான வாழ்வு மற்றும் ஆரோக்கியமான வாழ்வு, மேலான நிலையிலுள்ள வாழ்வு, எல்லா உறவுகளும் சீரான நிலையிலுள்ள வாழ்வை குறிக்குது. அதாவது சமாதானம் சொல்லும்போது மனுஷனுக்கு கடவுளோடு ஒரு சரியான உறவு, சக மனிதனோடு ஒரு சரியான உறவு, மனிதனுக்கு தன்னோடு சரியான உறவு, எல்லா முழுமையான உறவு, ஆரோக்கியமான ஒரு வாழ்வை குறிக்குது. சில நேரம் நல்ல நண்பர்களாக இருப்போம் தான், திடீர்னு ஒரு நண்பன் அல்லது நல்ல காதலன் காதலியாக இருப்போம், திடீர்னு ஒரு ஆள் துரோகம் செய்திருவாங்க. அந்த துரோகம் அந்த உறவு முறை அப்படியே பாதிச்சிடும். அதே மாதிரி தான் பாவமும் துரோகம் போல தான் அது எங்களோட உறவு முறைகளை பாதிக்குது. கடவுள் ஆதாம் ஏவாளை படைச்சி சுதந்திரமாக இருந்தாங்க, நோய் இல்லை, பிரச்சனை இல்லை, கஷ்டம் இல்லை. ஆனால் எப்போ கடவுள் வேணான்னு சொன்னதை செய்து அவங்க பாவம் செய்தாங்களோ அந்த நேரத்தில் வெக்கம் வந்துச்சு, நிர்வாணமாக இருந்தாங்க. அப்புறம் உடுப்பு உடுத்தி கொண்டாங்க. கடவுளை கண்டு கடவுள் வரும்போது பேச பயந்து ஓடுனாங்க. முதல்ல சந்தோஷமாக கடவுளோட பேசினாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தங்களை மறைச்சாங்க. அப்புறம் வேதனை, கஷ்டம், நோய், பாடுகள் எல்லாம் வந்துச்சு.
நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி உழைக்க வேண்டிய முதல்ல வேலை ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனால் பாவம் செய்த பிறகு வேலை கடினமாச்சு. பாவம் உறவு முறைகளை பாதிச்சது. பாவம்னு சொல்லும் பொழுது அது கடவுள் வேணான்னு சொன்னதை செய்கிறது, கடவுள் செய்ய சொன்னதை செய்யாமல் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பாவம்னு சொல்லும்பொழுது நாங்கள் எங்களோட சிந்தனையினால் பாவம் செய்யலாம், எங்களோட நோக்கங்கள்னால பாவம் செய்யலாம், வார்த்தையினால் பாவம் செய்யலாம், செயல்னால் பாவம் செய்யலாம். நீதியற்ற நியாயமற்ற காரியங்கள், அக்கிரமங்கள் எல்லாம் என்ன செய்து கடவுளுக்கும் எங்களுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளியை ஏற்படுத்துது. இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு பேருண்டு, சமாதான பிரபு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ். அவர் சமாதான பிரபு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனுஷனை அவதரித்த போது ஒரு வயசான பாட்டா கடவுளோட ஆவியானவர் அவரை நிரப்புனால அழகான ஒரு வர்ணனையை கொடுக்கிறார் இயேசுவை பற்றி. நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்கத்தினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது. உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயமா அவர் என்ன செய்வாரா? நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த ஒரு நோக்கம் மனுஷனையோடு கடவுளோடு மனுஷனை ஒப்புரவாக்க, சமாதானப்படுத்த, மனுஷனை மனுஷனோடு ஒப்புரவாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா எருசலேம் தேவாலயத்தில் ஒரு பெரிய திரைச்சீலை இருந்துச்சு. அந்த திரைச்சீலையை கடந்து மகா பெரிய பிரதான ஆசாரியன் மட்டும்தான் உள்ளுக்கு போகலாம். உள்ளுக்கு போகிறதுக்கு முன்னால் தாம் பழி செலுத்தி தண்ட பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு தான் உள்ளுக்கு போகணும். தான் பாவம் மன்னிக்கப்பட்டு அதே நேரத்தில் பெரிய ஒரு கயிறு ஒன்று கட்டியிருப்பாங்க. சும்மா சரி கடவுள் அவன் ஏதாவது அபாத்திரமாக போயிட்டு கடவுள் அவனை அடிச்சுட்டா வெளியே இழுக்கிறதுக்கு எல்லா மனுஷரும் கடவுள்கிட்ட போக முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து தண்டை அதே நேரத்தில் யூதர் புறஜாதின்னு அவங்களுக்கு இடையில ஒரு பிரிவினை இருந்துச்சு. எருசலேமில் ஒரு பெரிய ஒரு தடை சுவர் ஒன்று இருந்துச்சு. யூதர் இல்லாத ஆக்கள் மற்ற இனங்கள் வந்து அதை கடந்து போனால் கொலை செய்யப்படுவாங்க. ஒரு பக்கம் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் தொடர்புள்ள பெரிய ஒரு திரைச்சீலை இடைவெளி, மனுஷனுக்கும் மனுஷனுக்கும் இடையில இந்த தடைச்சுவர். இயேசு அந்த சிலுவையில் மரித்த போது, எங்கட பாவங்களுக்காக தண்ட உயிரை கொடுத்த போது வேதம் சொல்லுகிறது, அந்த திரைச்சீலை ரெண்டாக கிழிஞ்சிச்சான். நேரடியாக கடவுளுக்கோடு நாங்கள் பேசக்கூடிய ஒரு நிலையை இயேசு உருவாக்கினார். அந்த தடைச்சுவரை உடைத்து இருவரையும் ஒப்புரவாக்கினார், சமாதானமாக்கினார். நாங்கள் காண்றோம். ஆண்டவர் தன்னுடைய மரணத்தினாலே தேவனோடும் மனுஷனோடும் எங்களை சமாதானப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தண்ட நாங்கள் எங்களோட பாவங்களை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட வந்து அவற்றை மன்னிப்பு கேட்டு அவரை விசுவாசித்து உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது கடவுளோடு சமாதானம் பெறுறோம். கடவுளோடு நாங்கள் சமாதானம் பெற்றா மற்ற மனிதரோட பகைமையோடு இருக்க முடியாது, அவங்களோடையும் ஒப்புரவாகுவோம். இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து எங்களை சமாதானம் பண்ணினார். நாங்கள் சமாதானத்தை ஏற்படுத்துகிறோன்னா நாங்கள் ஒரு கிரயம் செலுத்த இருக்கு. இயேசு தன் ரத்தத்தை கிரயமாக செலுத்தினார். ஸ்டான்லி ஜான் சொல்றார், இயேசு சிலுவையில் இரத்தத்தூடாக சமாதானத்தை பேசினார், ஆகையால் நாமும் எமது சொந்த சிலுவையின் இரத்தத்தை சிந்தாமல் எம்மை காத்து கொண்டு சமாதானம் பேச முடியாது.
உண்மையில் நாங்கள் ரெண்டு பேர் பிரச்சனை படுறாங்கன்னு சொல்லுங்களேன், அவங்களுக்கு சமாதானம் பண்ண முற்படும் போது நாங்கள் பாதிக்கப்படலாம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு முறை ரெண்டு மச்சானும் மச்சானும் வயசான ரெண்டு பேர் அவங்களுக்கு கூட ஒரு சண்டை வந்து பெரிய பிரச்சனையாக வரும் பொழுது அடிப்புடி சண்டை. முன் வீட்டுக்காரர் ஓடி வந்து இவங்களை சமாதானம் பண்ணுறக்காக பார்த்தா ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை அடிச்சிட்டாங்க. அப்போ அவர் அடி வாங்க வேண்டி வந்துட்டு சரி, நாங்கள் சமாதானம் பண்ண போகும்போது ஆக்களை நீங்கள் அவன்ட பக்கத்தை எடுக்கிறீங்க, நீங்கள் இவன்ட பக்கத்தை எடுக்கிறீங்க. சரி, ரெண்டு பேராலையும் பகைக்கப்படலாம், பிள்ளையாக புரிஞ்சு கொள்ளப்படலாம். ஆகவே சமாதானத்தை ஏற்படுத்த முற்படுகிறவங்க கிரயம் செலுத்த வேண்டும். ஒருத்தனை பார்த்து சொல்லுவாங்க தானே, இவன்ட சாயல் அப்பாட சாயலை போல இருக்கு, இவன்ட குணம் அப்பாட குணமே போல இருக்கு. நாங்கள் சமாதானம் பண்ணும்போதான் எங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதம் என்னது, பலன் என்னது? தேவனுடைய புத்திரர். ஏன்னா ஆண்டவர் சமாதானம் பண்ணுகிறவர் தான். நாங்களும் சமாதானம் பண்ணும்போது நாங்கள் தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுகிறோம். நாங்கள் எங்களோட குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும்போது பிரச்சனைகளை பெருசுபடுத்துகிறவங்களா இருக்கிறோமா? நாங்கள் வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல சமாதானம் பண்ணுகிறவங்களா இருக்கிறோமா? ட்ரபிள் மேக்கர்ஸா பீஸ் மேக்கர்ஸா நாங்கள் கேட்கணும். வேதம் சொல்லுது, நீதியும் சமாதானம் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். நீதி நியாயம் இல்லாமல் சமாதானம் இல்லை. ஒருத்தன் என் பொருளை களவெடுத்துட்டா, ஐயோ நான் அவனோட சமாதானமாக இல்லை, முதல்ல அந்த பொருளை களவெடுத்ததுக்கு அவன் அதை நாங்கள் அதை சரி செய்யணும் தானே. அப்போ சில நேரங்களில் நீதி இல்லாமல் சமாதானம் இல்லை. ஏசாயான்னு சொல்லி ஒரு bible இல் ஒரு புத்தகத்தில் சொல்லி, சமாதான வழி அவர்கள் அறியார்கள், அவர்கள் நடைகளில் நியாயமில்லை, தங்கள் பாதைகளை தாங்களே கெடுத்து கொண்டிருக்கிறார்கள் கொண்டார்கள், அவர்களில் நடக்கிற ஒருவனும் சமாதானத்தை அறியான். நீதியா நடக்காட்டி சமாதானமும் இல்லை. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். ரெண்டு நண்பர்கள் பக்கத்து பக்கத்து வீடுகளில் இருந்தாங்களாம். ஒரு நாள் என்ன, நல்லா அவங்க ரெண்டு பேர் பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம், மனைவி அப்படி ரொம்ப சந்தோஷமாக அந்த பிள்ளையெல்லாம் கட்டி போனப்புறம் ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் இருக்கும் பொழுது ஒரு மாட்டுக்குட்டி கண்ணுக்குட்டியோன்னு வந்துட்டு அவங்களோட தோட்டம், ஒரு ஆளோட தோட்டத்துக்குள்ளே ரெண்டு பேரும் இது எந்த கண்ணுக்குட்டின்னு சண்டை பிடிச்சி பெரிய பிரச்சனையாக ஆயிட்டான். அப்புறம் ஒரு ஆளோட ஒரு ஆள் பேசுகிற இல்லை. ஒரு நாள் ஒருத்தர் என்ன செய்கிறான், கோவத்தில் தண்ட எல்லைக்கு பக்கத்தில் பெரிய ஒரு காணை தோங்கி தண்ணி வர்ற மாதிரி ஒரு அவர் இந்த தோட்டத்துக்கு வரையலாமல் செய்துட்டாராம். அதை காண அவருக்கும் கோவமா. அந்த நேரத்தில் ஒரு தச்சன் அவங்களோட வீட்டுக்கு ஒரு பெண் ஒரு ஆள் வரும்பொழுது தச்சனை பார்த்து, அவன் பாரு இப்படி செய்துட்டா, நாங்களும் ஒரு பெரிய வேலி அடிப்போம், வேலி அடி இங்கே சாமங்கள்லாம் இங்கே இருக்குது, நான் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து பார்க்குறாராம். இந்த தச்சனா வந்த பெண் வேலி ஒன்று அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு பாலம் அமைச்சிட்டாவான். அந்த தண்ணி காணுக்கு மேலால் பாலம் அமைச்சாவான். இவருக்கு ஷாக்டாக போயிட்டான். அந்த பாலம் அமைச்சோன்னு மற்றவன் பார்த்தேன், அடே நான் ஒரு காணை வெட்டி இவனோட பகைமையை உருவாக்கினேன், அவன் என்னோட பாலம் அமைச்சு என்னோட சமாதானம் பண்ணுறான். தண்டை பிள்ளைய ஒன்று வந்து அவன்கிட்ட போயிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி ஒரு ஆளோட ஒரு ஆள் ஒப்புரவாகினாங்களாம். அப்போ அந்த தச்சன் அந்த பெண்ணை பார்த்து சொன்னா, தச்சு வேலை செய்கிற பெண்ணை பார்த்து, நீங்கள் எங்களை இன்னும் வேலை இருக்குது, இல்லை இல்லை நான் மற்றவங்களையும் சமாதானம் பண்ணணும்னு போனாங்களாம். நாங்கள் எங்களோட வேலைத்தனங்களில், வீடுகளில், சமூகத்தில் சமாதானம் பண்ணுகிறவங்களா இருக்கிறோமா அல்லது பிரச்சனைகளை உருவாக்குறவங்களா? ட்ரபிள் மேக்கர்ஸா பீஸ் மேக்கர்ஸா? எங்களே ஆராய்ஞ்சு பார்ப்போம்.